ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சேனலில் மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைட்டு லைவில் ஒரு பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரூமராக கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த விதை போட்டது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலைல ரவீந்தர் அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ரவீந்தர் தான் வந்து உனக்குலாம் ஓட் பேங்க் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரயானை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாப்புல. அதனுடைய அவுட்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இன்றைக்கி நைட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து பெருசாக ஒரு ஹோப் வந்து இல்லை. என்ன சம்பவம் நடந்தாலும் சரி, இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எதுவுமே வந்து அவங்க ஃப்ரூட்ஃபுல்லாக வந்து பண்ணுறது கிடையாது. இந்த டாஸ்க் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, யாருமே யாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கலை. பார்த்துக்கிட்டே இருக்கிற கண்ணு அவிஞ்சு போயிடுச்சு நமக்கு. இப்போ குத்துமதிப்பாக தான் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கேயோ உட்காந்துருக்கேன் மாதிரி தெரியுது, ஆனால் எங்கே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாலா லா பெர்ஃபார்மன்ஸு நம்ம சவுண்டு அதிலே தெரிஞ்சு போச்சு. த்ரிஷா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது தூக்கில் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாங்க, நல்ல வேலை பார்க்கலையா, ஃபோன் பண்ணி கேட்டேன், த்ரிஷா பார்க்கலன்னாங்க, நல்ல வேலை பார்க்கல அப்படின்ட்டேன். அதில் முத்துக்குமார் ரியாக்ஷன் பாருங்கள், என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். கீழே மேலே ஆட சொன்னால் கீழே தான் ஆடிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பம்மல் கே சம்பந்தம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா அவர்கள் இந்த பாட்டு பம்மல் கே சம்பந்தத்தில் கடோ கஜன் அந்த பாட்டு, அதுவும் வந்து இஷ்டத்துக்கு ஆட சொன்னால் அவன் பாட்டுக்கு, அதாவது இவ அந்த பாட்டுக்கு ஆட சொன்னால் அவன் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. பெர்ஃபார்மன்ஸாக இல்லை, ஒரு சிம்ரனுடைய கிரேஸோ இல்லை எதுவுமே அதை என்லைட் பண்ணுறது மாதிரி எதுவுமே வந்து பண்ணல. சும்மா ஏதோ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் ஸ்டேஜோடைய டிக்னிட்டியை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க. இந்த சௌந்தர்யா மாதிரி ஸ்டேஜ் எங்கேயோ இருக்குது, இது எங்கேயோ பறந்து பறந்து ஓடிட்டு இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் ஆடாமல் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க டான்ஸரில் ஏற்கனவே அதனால் தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து அருண் ரொம்ப ஷட்டிலாக பண்ணார். சூர்யாவுக்கு எப்படி டான்ஸ் ஆட தெரியாமல் ஒரே ஸ்டெப்பை போட்டு குதிச்சுட்டு இருப்பார், அந்த மாதிரி இவரும் வந்து பண்ணார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் எல்லாருமே இவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அந்த கேரக்டரில் அதே சீன் அடிச்சிட்டு இருக்காங்க திருப்பி. இப்போது சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க, அந்த மாத்திரையை உள்ளே முழுங்கிடுவார்ல, உள்ள வாட்ச் முழுங்கிடுவார், அதுக்கு அதை வந்து இதே ரீக்ரியேட் பண்ணுறாங்க சுனிதா வராங்க. ஏன்னா அதே சீன் அப்படி பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் எடுத்துக்கணும், சரியா? எடுத்துக்கிட்டு வேறு மாதிரி ஏதாவது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது, பிக் பாஸ் வீட்டில் ஏற்ற மாதிரி நடந்துக்கிற மாதிரி அதை ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஜோஷே இல்லை. ஒருத்தவங்க வந்து ஆடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் விஷால் மட்டும்தான் கையை கால ஆடிட்டு இருக்காங்க, மிச்சம் எல்லாருமே வந்து சும்மா நின்றுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சிருச்சு. So Bigg Boss creative team ரொம்ப லேக் ஆகிட்டாங்க இந்த ஷோவில். இனிமேல் புரிஞ்சுப்பாங்க பிக் பாஸ்ங்கிற எப்படிப்பட்ட ஷோ, நம்ம எப்படிப்பட்ட கண்டஸ்டண்ட்டை எடுத்துகிட்டு வரணும். சும்மா நம்ம வந்து லாரியில் ஏற்றிட்டு வர மாதிரி எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்துட்டால் மட்டும் இந்த ஷோ வந்து கொண்டு போக முடியாது அடுத்த கட்டத்துக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அடுத்து இந்த சாச்சனா ஒரு மேட்ரு சொல்லிச்சு தெரியுமா, நம்ம இவங்க சொன்னாங்கல்ல ஜாக்லின் தீபக் கிட்ட, அவள் என்ன ஓவராக இது பண்ணிகிட்டு இருக்கா, ப்ரொடெக்ட் பண்ணுறா அப்படி இப்படின்னு. அது காலிலேருந்தே சாச்சனா ஆரம்பிச்சிருச்சு. தர்ஷா பாட சௌந்தர்யா மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே சௌந்தர்யா டென்ஷன் ஏற்றி விட்டுருச்சு சாச்சனா. அடுத்து சௌந்தர்யா பாடின பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஹம், ஹம் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணிட்டு இருந்து சாச்சனா. அதுலேயே சௌந்தர்யா திருப்பி கேட்ட டென்ஷன் ஆகிட்டு நம்ம ஜாக்லின் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, என்னடா ஓவராக பண்ணிட்டு இருக்கா அவ அப்படின்ட்டு. எனக்கும் தெரியல, ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க இங்கே வந்தவங்களாம் அப்படின்ட்டு. அதாவது வெளியே இருந்து வந்த எவிக்டட் கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸை ரொம்ப ஓவராக மட்டம் தட்டுற மாதிரி இருக்குது. என்னமோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டு கிழிச்ச மாதிரியும் அவங்க விளையாடாத மாதிரியும், ஏன்னா அவங்க தானே ஷோவில் இருக்காங்க, நீங்கள் ஷோலே இல்லைடா கேட்டால் இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸ் மாதிரி சீனை போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டும் வந்து ஒரு சம்பவம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அது அர்ணவோடைய சம்பவம் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஃபேட்மேன் கொளுத்தி போட இந்த நம்ம விஷயம் இருக்குல்ல, நம்ம தலைவன் ரயான், இவங்களுக்குலாம் ஓட் பேங்க் இருக்குது, ஓட் பேங்க் இல்லை அப்படின்றத ஏதோ ஓப்பன் பண்ணியிருப்பான் போல தெரியுது. அதுலேருந்து பிச்சுக்கிட்டு வந்த ஒரு சண்டை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படின்னு மாதிரி நைட்டு சொல்கிறாங்க. ஸோ யார் என்ன சண்டை என்ன கதை அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆஃப்டர் லைட்ஸ் ஆஃப் இந்த சண்டை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.